அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஸ்டேட்டஸ் பிரியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வாட்ஸ்அப்பின் சூப்பர் அப்டேட். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வப்போது வாட்ஸ்அப் அதன் பயனாளர்களுக்கு புது புது அப்டேட்டுகளை கொண்டு வரும். அந்த வகையில் தற்போது ஸ்டேட்டஸ் பிரியர்களுக்கு சூப்பர் அப்டேட் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது இனி வாட்ஸ்அப்பில் இசையுடன் சேர்ந்த ஸ்டேட்டஸ் அப்டேட் செய்ய முடியும். இதனை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பக்கத்துக்கு சென்று ட்ரேயிங் எடிட்டர் எனும் ஆப்ஷனை சென்று கீழ்ப்பக்கமாக இருக்கும் மியூசிக் எனும் பட்டனை அழுத்த வேண்டும். பிடித்த பாடல்கள். பின் அதில் காண்பிக்கப்படும் மெனுவில் உங்களுக்கு பிடித்த பாடல்கள் அல்லது இசைக்கலைஞர்களின் இசையை தேடி தெரிவு செய்து கொள்ள முடியும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதில் நீங்கள் விரும்பும் குறிப்பிட்ட பகுதியை மட்டும் பதினஞ்சு நொடிகள் வரையில் ஸ்டேட்டஸ் வைக்க முடியும். அதேபோல் புகைப்படங்களுக்கு பதிலாக காணொலிகளை ஸ்டேட்டஸாக வைத்து அதனுடன் மேற்கூறிய வகையில் இசையை சேர்க்கும் பொழுது காணொலி எவ்வளவு நேரத்திற்கு ப்ளே ஆகுமோ அதே அளவுக்கு இசையும் ப்ளே ஆகும். அதில் உங்கள் ஸ்டேட்டஸை பார்ப்பவர்கள் நீங்கள் சேர்த்துள்ள பாடலின் பெயரை கிளிக் செய்து பாடல் மற்றும் இசைக்கலைஞர்கள் தொடர்பான விவரங்களை தெரிவு செய்து கொள்ள முடியும். தற்போது சோதனை முறையில் இருக்கும் இந்த அப்டேட் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கும் பொழுது நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல்கள் வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.